அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை வழிபாடை பற்றி பார்க்க போறோம். வருகின்ற பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி மாசி மாதத்தின் அமாவாசை வருகின்றது. முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைப்பதற்கு பித்ருக்களின் ஆசீர்வாதத்தையும் நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு இந்த அமாவாசை வழிபாடு. Theiveega Ennangalai ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள் நான் உங்களுக்கு தினம்தோறும் கொடுக்குறேன். தவறாமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்முடைய முன்னோர்கள் ஆசீர்வாதம் இருந்தாதான் நமக்கு குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும். இந்த அமாவாசை திதி எப்பொழுது வருகின்றது அப்படின்றத பார்த்துடலாம். வருகின்ற பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி காலையில எட்டரை மணிக்கு மேல அமாவாசை திதி ஆரம்பிக்கின்றது. இது மறுநாள் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி காலை ஆறு மணி ஐம்பத்தோரு நிமிடம் வரைக்கும் இருக்கு. அதனால நீங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதாக இருந்தால் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி மதிய நேரத்திற்குள்ள, அதாவது ஒரு மணிக்குள்ள தர்ப்பணம் கொடுத்துருங்க. நித்திய பூஜைகளை அன்றைய மாலை நேரம் நீங்க செய்ய ஆரம்பிக்கலாம். வியாழக்கிழமை மாலை நேரம் செய்யலாம். காகத்திற்கு தவறாமல் அன்றைய தினம் உணவு வைக்க வேண்டும். யாருக்காவது ஒருத்தருக்கு அன்னதானம் கொடுக்கணும். இப்படி நீங்க கொடுத்து முன்னோர்களை வழிபாடு செய்யும் பொழுது குடும்பத்துல ஏதாவது சுபகாரிய தடைகள் இருந்தால் அது நீங்கும். குடும்பம் சுபிக்ஷமாக அஷ்ட ஐஸ்வர்யத்தோடு இருக்கும். வாழ்க வளமுடன்.